கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது 1 கொரிந்தியர் நிருபத்தின் பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். 1 கொரிந்தியர் நிருபத்தின் ஆசிரியர் யார்? பவுல். கொரிந்தியர் என்பதன் பொருள் என்ன? கொரிந்து மக்கள். 1 கொரிந்தியர் என்பதன் கருப்பொருள் என்ன? கிறிஸ்தவ நடத்தை. 1 கொரிந்தியர் புத்தகத்தின் தன்மை என்ன? கடிதம். 1 கொரிந்தியர் புத்தகம் எழுதப்பட்ட காலம் என்ன? கிபி ஏறத்தாழ 55 அல்லது 56. 1 கொரிந்தியர் புத்தகம் எந்த பாஷையில் எழுதப்பட்டது? கிரேக்க பாஷை. 1 கொரிந்தியர் என்பதன் கிரேக்க பெயர் என்ன? புரோஸ் கொரிந்தியோஸ் ஆல்பா. 1 கொரிந்தியர் புத்தகத்தின் மொத்த அதிகாரங்கள் எத்தனை? 16 அதிகாரங்கள். 1 கொரிந்தியர் புத்தகத்தின் மொத்த வசனங்கள் எத்தனை? 437 வசனங்கள். 1 கொரிந்தியர் புத்தகத்தின் பெரிய அதிகாரம் எது? 15ஆம் அதிகாரம் 58 வசனங்கள். 1 கொரிந்தியர் புத்தகத்தின் சிறிய அதிகாரம் எது?
5, 8, 13ஆம் அதிகாரங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் 13 வசனங்கள். 1 கொரிந்தியர் புத்தகத்தின் மத்திய வசனம் எது? 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 15வது வசனம். 1 கொரிந்தியர் புத்தகத்தின் முக்கிய அதிகாரம் எது? 13ஆம் அதிகாரம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் போதிப்பது என்ன? அன்பு. 1 கொரிந்தியர் புத்தகத்தின் முக்கிய வசனம் எது? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19, 20 வசனங்கள். கொரிந்து பட்டணம் எந்த நாட்டின் முக்கியமான துறைமுக நகரம்? கிரீஸ். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன்.